Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை மிளகா நம்ம வந்து வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து காம்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். காம்போடு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அழுகி போயிடும். ஏன்னா காம்பு தான் வந்து முதல்ல அழுகும். அது மூலமாகவே வந்து சீக்கிரமாக பச்சை மிளகா வந்து அழுகி போயிடும். அதனால் நம்ம வாங்கிட்டு வந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்துட்டு காம்பு எல்லாம் நல்லா வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பச்சை மிளகாவையும் வந்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பழைய மிளகாய் இருந்துச்சு, அதையுமே நான் அது கூடவே வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு இது இதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு ஒரு டைம் வந்து குலுக்கி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் மூடி போட்டு வந்து மூடிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது நம்ம செய்யக்கூடிய சில மிஸ்டேக் வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாலே சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு மாவு நம்ம எடுத்துக்கிட்டு அது கூட வந்து உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கையை வச்சு. அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி வச்சு மாவு பிசையாமல் ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளித்து அதுக்கப்புறம் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து பிசைஞ்சு எடுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்லை. மொத்தமே வந்து பார்த்தோன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்தாலே போதும். பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மேலாக்கில் வந்து தடவி வச்சிட்டோன்னா போதும். அதே மாதிரி வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது டைட்டாக மாவு இல்லாமல் கொஞ்சம் லூஸாக வந்து பிசைகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாலே சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இப்போது எண்ணெய் தடவி வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு திரட்டிட்டு போட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்படி வந்து செஞ்சோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து ரொம்ப நேரம் வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பழங்கள் ஏதாவது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வந்து வெளியில் வந்து எடுத்து வச்சுருந்தாலும் சரி, சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன ஈக்கள் கொசுக்கள் அப்படிங்கிற மாதிரி இது மேலே வந்து ஒரு மாதிரி சுற்றிட்டே இருக்கும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஜல்லடை வந்து நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா பழங்களுக்குள்ளே காற்றும் வந்து கிடைக்கும். ஈக்கள், குட்டி குட்டி கொசுக்கள், அப்புறம் வேறு ஏதாவது பூச்சி போய் அதில் உட்காரும், அதை சாப்பிடும் அப்படிங்கிற பயமும் நமக்கு இல்லை. ரொம்பவும் சேஃபாகவும் இருக்கும். வெளியில் பழங்கள் வச்சு யூஸ் பண்ணுறப்போ இந்த டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு தோசைக்கல்லை வந்து நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சூடான தோசைக்கல்லில் இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து குப்புற திருப்பி வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வைக்கணும். அந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கீழே படுற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காம்பு பகுதி வழியாக அதிகமாக காற்று போய் தான் அது சீக்கிரமாக வந்து அழுகி போகும். நம்ம இந்த காம்பு பகுதியை வந்துட்டு இந்த மாதிரி வந்து சூடான தோசைக்கல் மேலே வைக்கும்போது அது நல்லா வந்து சூடு ஏறும் இல்லையா, அந்த மாதிரி ஏறும்போது சீக்கிரமாக வந்து வெங்காயம் வந்து அழுகாது.
இப்போ இந்த மாதிரி தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தோசை சுட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த அடுப்பு வந்து க கல் வந்து சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாம். உங்கள்கிட்ட எத்தனை வெங்காயம் இருக்கோ எல்லாத்தையும் அப்படியே சுற்றி வந்து வச்சு விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அந்த சூடு வந்து நல்லா ஏறட்டும். அந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல சூடு ஏறினதுனால அதில் வந்து சீக்கிரமாக வந்து அழுகி போகாது இந்த வெங்காயம் எல்லாம். அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வர வெங்காயம் வந்து அழுகி போச்சு ஏற்கனவே அப்படின்னா அதை வந்து நார்மல் வெங்காயத்தோடு சேர்த்து வைக்காதீங்க, அதை தனியாக எடுத்துருங்க. எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷான நல்ல வெங்காயத்தை மட்டும் சேர்த்து வைங்க. முக்கியமாக மழை காலத்தில் இந்த டிப் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம சூடு பண்ணிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெங்காயம் அழுகி போகாது. இந்த மாதிரி கல் உப்பு நம்ம வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம், பழைய உப்பாக ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இதை ஒரு சூப்பரான விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் கத்தியெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த கத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஹோல்டர், ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நைஃப் ஹோல்டராக வந்து இதை அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து உப்பு வந்து வச்சுருக்கிறது பெரிய பாக்ஸாக இருக்கிறதுனால இது வந்து சரியாக நிற்க மாட்டேங்குது. நீங்கள் நீங்கள் வந்துட்டு உப்பு வந்து கம்மியான அளவில் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தால சின்ன பாக்ஸில் வந்து நீங்கள் அந்த பழைய உப்பை வந்து தட்டி வச்சுட்டு இந்த மாதிரி நைஃப் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைஃபை வந்து இதில் வைக்கிறதுனால நல்லா ஷார்ப்பாகவும் ஆகும், பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி அப்பளம் வந்து நம்ம நிறைய வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம் அப்படின்னாலே ஒரு மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும் இல்லையா. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா பருப்பு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து துவரம் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உளுத்த பருப்பு ஏதாவது பருப்பு வகைகள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பருப்புக்குள்ளே வந்து இந்த அப்பளத்தை வந்து அப்படியே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அதில் பூசணம் பிடிக்கவும் செய்யாது. ஒரு மாதிரி ஒட்டி ஒரு மாதிரி வாசனை வரும் இல்லையா, அந்த மாதிரியும் இருக்காது. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கீரை நம்ம நைட்டு வாங்கி வச்சுட்டு காலையில் சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது கீரை வந்து நம்ம வேர் பகுதியோடு வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த வேர் பகுதியை தண்ணீரில் வந்து மூழ்க வச்சுருங்க. ஓவர் நைட் நம்ம அப்படி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வரைக்கும் கீரை வந்து வாடி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
தயிர் ரொம்ப நேரம் வரைக்கும் புளிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சியை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து தோல் சீவிட்டு தயிரில் வந்து போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தயிர் ரொம்ப நேரம் வரைக்கும் புளிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பஞ்சு போல் மென்மையான இட்லி வேணும் அப்படின்னா இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அஞ்சு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து சேர்த்து அரைச்சிங்கன்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். சாம்பாரில் உப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா வாழை இலையோட தண்டு கொஞ்சமாக வெட்டி சாம்பாரில் போட்டு கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா உப்பு சரியாயிடும். சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்தி மாவு கூட கொஞ்சமாக சோள மாவு கலந்து சப்பாத்தி போட்டு எடுத்திங்கன்னா சப்பாத்தி ரொம்ப நேரம் வரைக்குமே மிருதுவாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கோதுமை தோசை செய்யும்போது கோதுமை மாவு கூட கொஞ்சமாக வந்து பாசி பருப்பை வேக வச்சு அதை மாவோடு சேர்த்து கலந்து தோசை சுட்டிங்க அப்படின்னா தோசை ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும்.
எப்போதுமே ஒரே மாதிரி பூரி சுட்டு சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். அதுக்கு ரெண்டு தக்காளி, அது கூட கொஞ்சமாக வரமிளகா வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை கோதுமை மாவோடு கலந்து பூரி சுட்டு பாருங்கள். சுவையாகவும் இருக்கும். அதே சமயம் இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே பூரி சாப்பிட்டுக்கலாம். துவரம் பருப்பு வேக வச்சு சாம்பார் செய்கிறீங்க அப்படின்னா பருப்பு கூட ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து வேக வச்சு எடுத்து சாம்பார் வச்சிங்க அப்படின்னா அந்த சாம்பார் நைட்டு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எலுமிச்சை சாதம் செய்யும்போது அது கூட ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சீரகம், அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி அதை எலுமிச்சை சாதம் செய்யும்போது தாளித்து சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா சுவையாக இருக்கும். முட்டை வந்து நம்ம இந்த மாதிரி கவரில் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அப்படியே வந்து இதை எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் ட்ரேயில் வச்சு ஸ்டோர் பண்ணுவீங்க. இனிமேல் அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. வாங்கிட்டு வந்த உடனேவே இதை வந்து தண்ணியில் வந்து போட்டு நல்லா கழுவி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்துட்டு வெளி வெளிப்புறத்தில் நிறைய வந்து அழுக்குகள் கிருமிகள்லாம் இருக்கும். இது நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதோ இல்லை அப்படியே போட்டு வேக வைக்கிறதோ வந்துட்டு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து கழுவிட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு கிருமி எல்லாமே வந்து போயிடும். இப்போ கழுவுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து இதை உடச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வந்து முட்டையெல்லாம் மூழ்கிருச்சு அப்படின்னா அது நல்ல முட்டை. அப்படி மூழ்காமல் மேலே மேலே வந்து மிதந்துச்சு அப்படின்னா அது அழுகி போன முட்டைன்னு கண்டுபிடிச்சிடலாம். உடச்சி ஊற்றுற முட்டை குழம்புக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பழைய அரிசி வந்து நான் கொட்டி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் ஒரு கால்வாசி அளவில் அரிசி வந்து போட்டுட்டு இப்போ நம்ம கழுவுன முட்டை இருக்குது பார்த்திங்களா, இதை நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கூர்மையான பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கிறப்போ முட்டை வந்து அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வாசனை வரும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி வந்து வாசனை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு துண்டு கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பில் உள்ள ஒரே ஒரு பெரிய துண்டை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாலே எத்தனை மாதம் ஆனாலுமே உங்களுக்கு வந்துட்டு அந்த எண்ணெயில் வந்து எந்த வாடையுமே வராது. மொதல் டைம் ஆட்டுறப்போ எப்படி வாசனை இருந்ததோ அதே மாதிரி வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும்.